கிளப் இணைந்து பாலதாண்டாயுதம் நினைவாக நடத்தும் மாபெரும் ஒரு ஊர் கபடி போட்டி. நாள் 12/1/2024 இரவு 10 மணி. இடம் குமாரப்பட்டி.
சொல்றா. டேய் டேய், பேசு பேசு மச்சான், பேசு.
By Kurichipatti take and go.
முதல் பரிசு 15,001, இரண்டாம் பரிசு 12,001, மூன்றாம் பரிசு 8,001, நான்காம் பரிசு 8,001. அனைத்து பரிசுகளும் வெற்றி கோப்பை வழங்கப்படும். ஆட்டம் குறித்த நேரத்தில் நடைபெறும். முன்பதிவு செய்ய கடைசி நாள் 10/1/2024. 11/1/2024 அன்று மதியம் பேலட் போட்டு அனுப்பப்படும். கபடிக்கு ஜீவா ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் CNR memorial club Kumarapatti.
Line number ரெண்டு சைடு நில்லுங்கப்பா.
Line number
மாப்பிள்ள கேட்டு, மாப்பிள்ள கேட்டு அப்படியே உட்காரு. எங்கிட்ட லைன் நம்பர் ஆள் நிற்கிறா. ஓகே, ஸ்கோர் ரெடிப்பா.
சரியா உங்களுக்கு அறிவிச்சேன்டா, மதியானம் அறிவிச்சேன்டா. இது என்னடா கபடி நோட்டீஸ் அப்படி விட்றீங்க? சரி, கொஞ்ச நேரம் ஆட்டம் அடிப்போம். இந்த ரவுண்டு முடியணும் அடிப்போம். இந்த போன வச்சிருக்கீங்க கையில், நீ என்ன உட்காந்துருக்கு?
அது எந்த ஊர்? அது எந்த ஊர்? அது எந்த ஊர்?
எதுனே அண்ணா கல்லம்பட்டினே.
அந்த நோட்டீஸ்
அண்ணே அந்த நோட்டீஸ் வந்து புதூர்ண்ணே, இந்த ஆண்டிப்பட்டி புதூர்.
அது 6ஆம் தேதியோ?
எத்தனாம் தேதிடா கபடி? அடுத்த வாரம் தான் எத்தனாம் தேதி?
6ஆம் தேதி. 6.
6ஆம் தேதி.
2 point Kurichipatti.
டேய் டேய் ராமு, எங்க மோகன்? எங்க வீட்டில் இரு அச்சு வேணாம்.
பஸ் ஸ்டாப்ல ஆளாக்கு ரெண்டு பேர்த்த கூட்டி போய்
ஏ கலட்டி உள்ளே வைக்கிற கலட்டி அப்படியே கையில் கொடுத்துருமா ஐயா.
அப்போ லேட் ஆகும் ரொம்ப
இந்த ஒரு இருக்கு.
தேர்ட் ரைடு கல்லம்பட்டிக்கு தேர்ட் ரைடு.
வினோதனே வினோதனே
என்ன ஓகேவா? தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, பிளேயரை தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க.
அண்ணே வேணாம்
போயிட்டாங்க போயிட்டாங்க.
வேணாம் கிட்டோண்ணே. பையன் தண்ணியை குடிச்சிட்டு மோந்துட்டு வா.
Time out Kurichipatti.
அது பைக் ஆயிடுச்சா?
பாவு
ஏன் போல பைக்கு வேணான்றானா? அந்த வண்டியா? எந்த வண்டி வாங்கணுங்க? யார் அண்ணன் வேணான்றாரா?
தேர்ட் ரைடு குறிச்சிப்பட்டிக்கு தேர்ட் ரைடு.
வாங்கிட்டு சொல்கிறேன். வேணாம் வேணாம் வேணாம்.
தூக்கி விடுங்க கல்லம்பட்டி, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. குறிச்சிப்பட்டி 3 வெற்றி புள்ளிகள், கல்லம்பட்டி 1 வெற்றி புள்ளிகள். வேணாம் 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 வேணாம்
கைது வேணாம், கைது வேணாம்.
வேணாம் வேணாம், தூக்கி விடுங்க.
காசு எவ்வளோ வச்சுருக்கேன்?
குறிச்சிப்பட்டி 4 வெற்றி புள்ளிகள், கல்லம்பட்டி 2 வெற்றி புள்ளிகள். 2 வெற்றி புள்ளி முன்னிலையில் குறிச்சிப்பட்டி.
யாரு பேருக்கு ஐடியா கொடுத்தீங்க? ஏய் ஆல்வின் போனஸ் போட்டுருவா.
ஆல்வின் போனஸ் போட்டுடுப்பா. அவன் தம்பி விஷ்ணு விசை போட்டு.
வெங்கடேஷ் வெங்கடேஷ் எங்கடா? கபடி முடிஞ்சோடனே நியூ இயர் கொண்டாட போகணும். இன்னைக்கு போகணும். வெற்றி அண்ணன் எங்க இருந்து? ஏய்
குறிச்சிப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள், கல்லம்பட்டி 2 வெற்றி புள்ளிகள். 3 வெற்றி புள்ளி முன்னிலையில் குறிச்சிப்பட்டி.
ஆமா வாங்க ரெடி வாங்க. அண்ணே ஹைடெக் ஐயப்பன் எங்க இருந்தாலும் உடனடியாக கமிட்டி. என்ன கட்டுற?
போனஸ் கல்லம்பட்டி.
குறிச்சிப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள், கல்லம்பட்டி 3 வெற்றி புள்ளிகள். ஒரு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
கையில வைங்க, கையில முடிஞ்சா கையில வைங்க.
கையில கையில தூக்கி விடலாம், தூக்கி விடலாம்.
ஓட்டாலே கம்ப தள்ளாத மாமா, தள்ளாத. என்ன இருக்கு ரவுண்டு?
தண்ணி தண்ணி கொடுப்பா.
குறிச்சிப்பட்டி 5, Kallampatti 4. First half side change. Hitech Ayyappan அவர்களை வருக வருகன்னு கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். ஹைடெக் உரிமையாளர் ஐயப்பன்.
போ, உனக்கு வேலையே இருக்காது இனிமேல் போ.
குறிச்சிப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள், கல்லம்பட்டி 4 வெற்றி புள்ளிகள்.
இல்ல இல்ல வாய்ப்பு இல்ல. வாப்பா வாப்பா, ஏய் வாப்பா. இல்லடா அப்படியே உட்காந்துருக்கீங்க. கூலி பண்ணி சொன்னா உட்கார கொஞ்சம் ப்ளீஸ். வயிற்றுல இருக்கா?
போற இன்னொரு சேரை போட்டு உட்காரியா?
கப்புலு கப்புலுண்டு
என்ன கப்புல தூரம்?
கேமராமேன் வந்துருவாரா? வேணாண்ணா போட்டும்டா.
ஈரமா இருக்கு, தொடச்சிக்கிறேன்.
உங்களுக்கு கல்லம்பட்டிக்கும் யாரும் இல்லை உங்களுக்கு.
டேய்
ஏய் பிளேயர் தூக்கி விட சொல்கிறேன்.
2 point Kallampatti.
Kallampatti 6 வெற்றி புள்ளிகள், குறிச்சிப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
Second half first time out Kurichipatti.
அண்ணே கொஞ்சம் பிளாஸ் அமைதிட்டு என்ன லைட்டு அண்ணே கேமரா.
தலை வலிக்குதுடா. எங்களுக்கு பிரியாணி வாங்கி தந்த கமிட்டியாளருக்கு நன்றி.
ஸ்ப்ரே எங்க? ஸ்ப்ரே.
எங்களுக்கு தேன் மிட்டாய் அன்பளிப்பு அளித்த செல்வம் எங்க கமிட்டி
அண்ணே உடனே வாள் வந்திருக்காரா? வெற்றி மச்சான் வந்திருக்காரா? டேய் வெற்றி அண்ணே வந்திருக்காரா?
தெரியல.
வெற்றி அண்ணே, வெற்றி
சூரக்குண்டு வெற்றி அண்ணன் அவர்களை கமிட்டி சார வருக வருகன்னு இருக்கிறோம். எங்களின் மண்ணின் மைந்தன் வெற்றி அண்ணன்.
வாள் இல்லை செல்வம், என்ன வேணும்?
அவன் தான் வாங்கினான்.
வடை
பிள்ளையர கைது. ரைட். கல்லம்பட்டி 7 வெற்றி புள்ளிகள், குறிச்சிப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள்.
இப்போ அறிவிச்சுட்ருவேன், அறிவிச்சுட்ருவேன், மேலே அறிவிச்சுட்ருவேன்.
இங்கிட்டு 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 ஒரு திருப்பு திருப்புடா. ஆமா திருப்பு.
பேசாம இரு. நான் மைக் வச்சிருக்கேன், நீ மைக் இல்லாம இருந்து ரவுண்ட் இந்த முடியணும் சொல்லிட்டு பிரேன்ட்டு சொல்லிட்டேன்.
இந்த காரணம் வரைக்கும் கவர் பண்ணுறா. ஜூம் அவுட் பண்ண தெரியுமா?
கல்லம்பட்டி 7 வெற்றி புள்ளிகள், குறிச்சிப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள். லைன் நம்பர் நல்லா கீழே பாருங்கப்பா.
கல்லம்பட்டி 8 வெற்றி புள்ளிகள், குறிச்சிப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள். கடைசி 5 நிமிடம். இரு அணிகளுக்கும் கடைசி 5 நிமிடம். கல்லம்பட்டி 8, குறிச்சிப்பட்டி 5.
கிளம்புறியா? ஏன் பார்த்துட்டு போ, நீ நல்ல ரவுண்டு. சரியா?
அண்ணா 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 அண்ணா, அம்பேர் சொல்றாங்கண்ணே, கொஞ்சம் பொறுங்கண்ணே.
ஆனா அப்பேர் சொல்ற கேளுங்க, ஆர்கியூ பண்ணாதீங்க.
அண்ணே இருங்கண்ணே, அம்பேர் சொல்றாங்கண்ணே.
குறிச்சிப்பட்டி,
குறிச்சிப்பட்டிக்கு 2, கல்லம்பட்டிக்கு 1.
குறிச்சிப்பட்டி 7, கல்லம்பட்டி 8, கல்லம்பட்டி 9, சாரி சார்
ஆ சொல்லியா சொல்லியா சொல்லியா.
9 7, கல்லம்பட்டி 9, குறிச்சிப்பட்டி 7.
அண்ணே அடுத்து அரிட்டாப்பட்டி குமாரப்பட்டி ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்ட் முடிஞ்சா உள்ள வந்துருங்க. அரிட்டாப்பட்டி குமாரப்பட்டி
கடைசி 4 நிமிடம். இருவரின் கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம்.
இரு அணி கவனத்தில் கடைசி 4 நிமிடம். கல்லம்பட்டி 10, குறிச்சிப்பட்டி 7.
மணி 7 மணி.
அச்சு அந்த கட்டில கழட்டி விடுப்பா.
யாருக்கு?
இந்த வாரம் அவர் லைட் மட்டும் கட்ட கழட்டு
அண்ணா கையில வைங்க, கையில வைங்க, பிளேயரை கையில வைங்க.
கையில வேண்டாம், கையில வேண்டாம், கையில வேண்டாம்.
ஆபீஸ்ல அண்ணே ஸ்ப்ரே ஸ்ப்ரே எடுத்துட்டு போங்கப்பா. போடா தூக்கிறியாம ஸ்ப்ரே எடுத்துட்டு போங்க.
11 7.
அண்ணா போக்கஸ் வெயிட் பண்ண சேர இதை கட்டில அவுத்துக்கோங்கண்ணே. ஏறுங்க ஏறுங்க, தூக்கி கிடக்குண்ணே, ஏறுங்க.
அண்ணா இருங்க, இந்த கட்டில மட்டும் வந்துக்கிட்டு.
அச்சா
அண்ணா கல்லம்பட்டி 11 வெற்றி புள்ளிகள், குறிச்சிப்பட்டி 7 வெற்றி புள்ளிகள்.
எட்டுமா அவரு இந்த விஷயம் வரையாம பாருங்க.
போடா, எனக்கு லைன் நம்பர் இல்லடா.
அச்சு வயரை பாத்துக்க, அச்சு வயரை பாத்துக்க.
Time out Kallampatti. Second half first time out.
Kallampatti 14 வெற்றி புள்ளிகள், குறிச்சிப்பட்டி 7 வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். கல்லம்பட்டி 14, குறிச்சிப்பட்டி 7.
இல்லையா? 5 நினைக்கிறேன். என்னன்னு தெரியல.
புரியா மேட்ச்சு
முடிஞ்சுமா?
எப்போ மேட்ச் டீம் எத்தனை டைம் விளையாடுறியா?
சமைச்சிரு சமைச்சிரு. ஏண்ணே என்ன ஆச்சு? சரிண்ணே சரி, அவ்வளோ முடிய போனே அண்ணே, அவ்வளோதான். இது முடிஞ்சு அவ்வளோதான் முடிஞ்சு. ஆமாண்ணே.
கடைசி 3 நிமிடம்,
Last 3 minutes. கடைசி 3 நிமிடம்.
ரெண்டு தானே?
கடைசி 3 நிமிடம். கல்லம்பட்டி 14, குறிச்சிப்பட்டி 7.
2 2 1. நான் 5 ரவுண்டு எப்படியும் 10 மணி ஆயிரும். இதுல 2 திரும்ப 2.
அண்ணே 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 இருங்கண்ணே, ரெண்டு டீமே கொஞ்சம் போடுங்கண்ணே.
வெயிட் கல்லம்பட்டி கொஞ்சம் வெயிட்.
அம்பேர் சொல்லுங்க, அம்பேர் தான் நிப்பாட்டின்றாங்க. அப்புறம் அவர் ஓடி வந்துடுறார். கேட்டு விளையாடுங்கண்ணே.
பாயிண்ட் என்ன ஈச்சனா? ஈச்சன் பாயிண்டா? யாருக்கு ஒண்ணு?
கல்லம்பட்டி 14, குறிச்சிப்பட்டி 8. அண்ணா வெளியே இருக்க கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே, விளையாண்டு இருக்கணும்.
அண்ணா அண்ணா கையில பிளேயர அண்ணா அண்ணா கல்லம்பட்டி பிளேயரை கையில வைங்க. கல்லம்பட்டி 15, குறிச்சிப்பட்டி 8.
கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் ஆஃப் 2 நிமிட்.
கடைசி 2 நிமிடம்.
அண்ணா அரிட்டாபட்டி குமாரப்பட்டி மேட்ச் முடிய போது உடனே கிரவுண்டுக்கு வரலாம்.
அதனைத் தொடர்ந்து தமராக்கி வளையப்பட்டி. குறிச்சிப்பட்டி 9, கல்லம்பட்டி 15. குறிச்சிப்பட்டி 9, கல்லம்பட்டி 15. கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். கல்லம்பட்டி 15, குறிச்சிப்பட்டி 9. கல்லம்பட்டி 15, குறிச்சிப்பட்டி 9.
Win by Kallampatti.
சிறப்பாக விளையாண்ட வெள்ளலூர் நாட்டின் தலை சிறந்த அணி குறிச்சிப்பட்டி அணி அவர்களை கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம்.
குறிச்சிப்பட்டி. அண்ணா குறிச்சிப்பட்டி டீம் வாங்கண்ணே.
வாங்க குறிச்சிப்பட்டி டீமே வாங்கினேன்.
குறிச்சிப்பட்டி டீம் அண்ணா டீம் நில்லுங்க, அப்படி நில்லுங்கண்ணே.
வெள்ளலூர் நாட்டின் தலை சிறந்த அணி குறிச்சிப்பட்டி வாங்கினேன்.